வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 31. வாழ்க்கை வள விஞ்ஞானம். தெய்வீக இயக்கமான மனமும் அதன் அனுபவங்களையெல்லாம் பதிந்து இருப்பாக வைத்திருக்கும் கருமையமும் இக்கால மக்களிடையே பெருமளவில் தரம் குறைந்து களங்கம் ஏற்றிருக்கின்றன. துன்பங்களை அளிக்கவல்ல எண்ணங்கள், செயல்கள் ஆகிய இருவகை வினைப்பதிவுகளின் விளைவாக மனிதனுடைய அறிவாட்சி தரம் கலங்கப்பட்டிருப்பதால் தான் மக்கள் வாழ்வில் துன்பங்களும் சிக்கல்களும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. கருமையத்தின் கலங்கத்தை போக்க மன இயக்கத்தைத்தான் சீர் செய்ய வேண்டும். செயல்களில் ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்தினால் தான் மன இயக்கம் ஒழுங்குறும். இதன் மூலம்தான் மனிதன் மனதாலும் குணத்தாலும் சீர்மை பெற்று இயற்கை வழி நின்று அறவாழ்வு பின்பற்றி அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ முடியும். இத்தகைய மனவளம் பெற நிச்சயமான செயல் வழி வாழ்க்கை வள விஞ்ஞானம்தான் மனவளக்கலை. மரபு வழியாக பெற்றோர்கள் மூலம் தொடரும் தீயவினை பதிவுகளையும் இப்பிறவியில் அவரவரே செயலாற்றி பெற்ற பதிவுகளையும் தூய்மை செய்ய வேண்டுமானால் பிரம்மஞானம் பெற்ற ஒரு குருவின் மூலம்தான் அது அனுபவ சாத்தியமாகும். அதனால் மனவளக்கலை பயிற்சியானது இறைநிலை உணர்ந்த ஒரு குருவின் மூலம் அளிக்கப்படுகிறது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.